ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர். இன்றைக்கி நம்ம சிக்கன் எடுத்தால் சட்டுன்னு ஒரு சிக்கன் கிரேவி எப்படி ரெடி பண்ணலான்னு இந்த வீடியோவில் பார்க்கலாமா? இது சிக்கன் கிரேவிக்கு ஒரு பொடி ஒன்று ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு வாணலில் கொத்தமல்லி விதைகள், சோம்பு, ஜீரகம், மிளகு, அதுக்கப்புறம் ஒரு நாலு வரமிளகாய், கொஞ்சம் பட்டை சேர்த்துட்டு இதை வந்து எண்ணெய் விடாமல் இதை வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணி நம்ம இதை ஆற வச்சு மிக்சி ஜாரில் போட்டு இதை பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து அதே வாணலில் தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் இதில் கொஞ்சோண்டு சோம்பு போட்டு பொரிய விட்டுக்கலாம். பொரிஞ்சதுக்கப்புறம் இதில் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்து ஃபஸ்ட்டு இந்த வெங்காயத்தை வந்து வதக்கி விட்டுக்கலாம். இது கூடவே கருவேப்பிலையும் போட்டு இதை வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் கண்ணாடி பதம் அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் இதில் வந்து பூண்டு ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் இதில் வந்து மூணு தக்காளியை வந்து அரைச்சி வச்சுருக்கேன். அந்த பேஸ்ட்டை இதில் சேர்த்துட்டு தக்காளியோடைய பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டு எண்ணெய் பிரிஞ்சதுக்கப்புறம் இல்லை நம்ம பொடி ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல அதை போட்டுக்கலாம். போட்டுட்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்க சிக்கனையும் போட்டுட்டு நல்லா ஒரு பெரட்டு பெரட்டிட்டு இதில் வந்து இதில் கொஞ்சமாக லெமனை வந்து பீஞ்சு விட்டுக்கலாம். பீஞ்சு விட்டதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, அதுக்கப்புறம் உங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து அப்படியே மூடிட்டு இதை ஒரு பத்து நிமிஷம் நம்ம அப்படியே கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ பத்து நிமிஷம் போல் ஆக்கியாச்சு. கிரேவியை திறந்து பார்க்கலாம். நல்லா திறக்கக்குள்ளேயே நல்லா வாசனையாக சூப்பராக இருக்குது. லாஸ்ட்டாக இதில் கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிடலாம். கண்டிப்பாக வீட்டில் நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் ஒன்று கொடுத்துட்டு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.